இமயமலை மேல இருந்து குச்சிட்டு ஒரு நாளைக்கு தாஜ்மஹாலுக்கு போறேன். அங்க போய் மும்தாஜ் அம்மா பத்துங்கிறாங்களே, அவங்கள தட்டி எழுப்பி என் காதல் கதையை சொல்ல போறேன்.
டேய் நெட்டையா, நம்ம ஊர்ல எல்லாமே ஒரு மாதிரியே நடந்துனுக்குதுடா.
ஆமாண்ணா, இப்பெல்லாம் பார்த்தா எல்லாம் ஒரு மாதிரி மொறப்பாகிறானுங்கண்ணா.
ஆமாண்டா, என்னைக்கு அந்த கொரோனா வந்து எல்லாரும் வீட்டுல உக்காந்தாங்களோ அப்பத்துல இருந்தே ஆளாளுக்கு ஒரு ஒரு மாதிரி தானே மாட்டானுங்க.
நான் நம்மளும் மாறுவோம், கெத்தா மாறுவோம் வா.
ஏய் கெத்து கெத்து தான் என் சொத்து. ஏ கெத்து, ஏ கெத்து, கெத்து தான் என் சொத்து.
இவன்
ஏ கெத்துடா கெத்து.
அதான் சொன்னல, ஊர்ல ஆளாளுக்கு ஒரு ஒரு மாதிரி இருக்கிறாங்கன்னு. இவன் ஒரு மார்க்கமாக்குறான்.
நான் சின்ன வயசுல இருந்து எனக்கு பாக்ஸிங் கத்துக்கணும்னு ஒரு ஆசை. அப்போ ஒரு இது ஒண்ணு கட்டி அடிப்பாங்க தெரியுமா, மூட்டை. எனக்கு அன்னைக்கெல்லாம் கிடைக்காத மூட்டை இன்னைக்கு கட்டி இருக்குது.
டேய் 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 பைத்தியக்காரா, இங்க அடிச்சா நான் செத்துருவேன்டா. அது பாக்ஸிங் பேக்ல குத்தணும்டா, இந்த பேக்ல குத்த கூடாது.
குத்தணுமா? இந்த பாரு,
டேய் டேய் டேய், இந்த பேக்ல இல்லடா, கயிறு கட்டி தொங்க விட்டு இருப்பாங்க, அந்த பேக்ல குத்தணும்.
அந்த
அந்த பேக்கா உன் கழுத்துல கவுரு கட்டி தொங்க விட்டுட்டு குத்துட்டா.
டேய் நாலு எலும்பு, எனக்கு வர காண்டுக்கு உன்னை அடிச்சு காலி பண்றேன்டா, ஒழுங்கா போயிடு.
ஆ, ஊர் ஜனங்களாம் ஓடியாங்க, என்ன கொலை பண்ண போறானா, அந்த கொலையை கொஞ்சம் பாருங்க, வாங்க வாங்க வாங்க.
டேய் கத்தாதடா, ஒரு பேச்சுக்கு தான்டா சொன்னேன், நான் எப்படா உன்னை கொலை பண்றேன்னா?
இப்பதான் நான் சொன்னேன் கொன்றுவேன்னு,
டேய் அது பேச்சுக்கு சொன்னதுடா, அதெல்லாம் உண்மையா எடுத்துக்காதடா.
பேச்சுக்கு சொல்றேன்னு சொல்லிட்டியா?
அப்பா சாமி நீ போடா அப்பா.
நோ வானா போவோம், இவனை பார்த்தா பயமா இருக்குது.
டேய் யாருன்னே தெரியல, வந்தான் அங்க உக்காந்தான் இங்க உக்காந்தான், நம்மள பார்த்தான், திருப்பி இங்க உட்காந்து பல்லு வளர்க்குறான்.
நோ அவன் முன்பக்கம் தான் உக்காந்தான், நம்ம பின்னாடி திரும்பி ஓடுவோம், ரிவர்ஸ் அடி வா போவான்.
டேய் ஓடிடுறான்டா, ஓடுறா ஓடுறா.
நோ உக்காண்டானா?
டேய் திருப்பி எச்ச துப்புறான்டா, எதுனா காலடி மண்ணு எடுக்கிறான்டா பாரு.
நோ அவன் கறி கிரி துண்ணு இருப்பான் உட்காந்து, ஏதாவது பல்லு குத்தி நான் தெரியல உனக்கு.
டேய் இப்படியே பேசினு அவன் பண்றதெல்லாம் பார்த்தா உனக்கு மந்திரம் செய்யறான் பழுகுது, பக்கவாதம் எதனா வந்துட போகுது, வாடா ஓடிடலாம்.
வானா வானா
நித்யா, இங்க பாரு, ஒரு ஊரே திரண்டு வருது அடி அங்க.
எங்க? சே, அது ஊராங்களை தம்பிங்க ஓரமா நில்ல, கைத்துல காதுல கித்துல அறுத்துட்டு போயிருங்க. வா பாட்டிமா, இப்படி ஓரமா.
வானா வானா.
ஏய் ஓரம் நேரா ஓர வேண்டியது, என்கிட்ட வந்து நின்னு மூச்சு வாங்கிக்கிற.
உங்ககிட்ட யார் மூச்சு வாங்கினாங்க? அந்த பைத்தியக்காரன் எங்களை தேத்தின்னு வரான்னு நாங்க ஓடினுக்கிறோம்.
ஏய் சைனெல்லாம் மறைச்சங்கடி, அவங்க பாக்குற பார்வை சரியில்லை.
கேள்வி என்ன பாக்குறது? எங்களை பார்த்தா திருட்டு பசங்க மாதிரி இருக்குதான்னா அந்த பைத்தியக்காரன் தேத்தின்னு வரான்னு பயந்து போய் வந்தா திருட்டு பட்டம் கட்டுறேன் எங்களுக்கு.
அட எங்களுக்கு தெரியாத பைத்தியக்காரன் யாரும் அந்த ஊர்ல காட்டுறா பாப்போம்.
நாங்க ஏன் காட்டினா? எங்களுக்கு வேலை வெட்டியா இல்ல, வர ஓட்டுருவோம் வரோம்.
வாடா போ வரானா.
இவனுங்க இப்படி அலை வரானுங்க. வா அது யாருன்னு போய் பாப்போம். என்ன இவ்வளவு தூரம் வந்த எவனுமே பைத்தியக்காரங்கன்னு எவனோ நடு ரோட்ல தான் உட்காந்துக்கிறான். பாட்டிமா இவன் தான் அந்த பைத்தியம் இருக்குது. அவன் சொல்லிட்டு வந்து கரெக்டு தான். நம்பிக்கையே பாரு, அவனை பார்த்தா பயமா இருக்குது. கல்ல எடுக்கிறான் கல்ல. கோ ஓடாத ஓடாத அப்படியே பாட்டிமா கார. அக்கா எந்த பக்கம் போனாலும் அணை கட்டுறாங்க பாரு. பாக்கத்த கீரி புல்லு மாதிரி இருந்து எப்படி சிரிக்கிறான் பாரு.
அவன் சித்தி காட்டுற எப்படின்னா வா நம்ம ஓடி புடலாம்.
ஐயோ அடிக்க வரான். என்னக்கா அடிக்க வர மாதிரி கையில வந்துட்டு போட்டு உக்காந்துனா. அக்கா அசிங்க அசிங்கமா கேக்குறாங்கக்கா, வா ஓடிடுவோம்.
வரேன், அவன் தான் தண்ணி விடுறான்.
சீக்கிரம் வாயா, போய் வாங்கலாம். சீக்கிரம் வாயா.
பாரு, என்கிட்ட காசு வாங்கினா வீடு தேடி வர வைப்பான் தெரியும்ல.
யோ, நம்ம பார்த்து பார்க்காத மாதிரி போறான்.
ஏடி நம்மள தள்ளி கொடுக்குறான், அவன் தான் தள்ளி கொடுக்குறான். கட்ட கட்ட.
யோ ஏரியா கூப்பிட்றேன். என்னய்யா பேர் சொல்லி கூப்பிடுற?
ஐயோ கைசுல காசு வாங்க கூட ஏன் கொஞ்சம்
ஐயா குடுத்து வச்ச மாரி கேக்குற, நீ மாமனா மச்சானா அப்படி எடுத்து கொடுக்க. தண்டலுக்கு ஒண்ணு மரியாதை கேளு.
அது நம்ம கேட்க வந்த கட்டை.
யோ எதுக்கு கட்டன்னு பேர் வந்து தெரியும்ல? காசு கொடுக்கல கட்டையில போற வரைக்கும் காசு வாங்காம விட மாட்டான் அந்த kattaiyan. பாரு, நான் குத்த காசு போய் வசூல் பண்ண மாட்டேன், வீடு தேடி எத்தாந்து கொடுப்பானுங்க. ஓடியாரனுங்க பாரு ரெண்டு பேரும் கொடுக்கறதுக்கு. வாங்கடா வாங்கடா.
டேய் அங்க போடுறோம், பைத்தியம் பின்னாடி திருத்துது, ஏமா எதிர்த்து நிக்குது, வா ஓடுறோம்.
காசு கொடுக்க ஓடியாரீங்க பார்த்தா என்ன தாண்டி எங்கடா ஓடுறீங்க?
நாங்க எப்படா வாங்கின காசு குத்துக்கிறோம்? போடா வாடா போடா.
யோ என்ன என் வாயை பாத்துங்கிற? இவன் இல்லையா, இவன் அண்ணன், ரெண்டு பேரும் ரெட்டை பிறப்பு தெரியாம கேட்டான். எப்படிலாம் சமாளிக்கதாக்குது பாரு. கொடுத்த காசை வாங்குறதுக்காண்டி பெரிய பாடாகுது.
எவ்வளவு வேணும் காசு?
ஒரு பத்தாயிரம் ரூபாய் கொடு, வார வாரம் கட்டிடுறேன்.
வாங்கும் போது இருக்கிற பணிவு கொடுக்கும் போது இருக்கணும்.
அதே மாதிரி பண்றேன்பா நானு.
இந்த ஊர்ல நம்மளை பத்தி கேட்டுப்பாரு. கொடுக்கும் போது கை நிறைய கொடுப்பேன், வாங்கும் போது பக்கெட் நிறைய ரத்தத்தோட வாங்குவேன். காசா கொடுத்தோம்னா அதை ஓடி எடுத்துக்க பாரு, அந்த மூணு காசு கொடுத்தா வருது. ஒன்னாம் தேதி கொடுக்குறது, இன்னைக்கு ரெண்டு தேதி, ஒரு நாள் தள்ளி போச்சு. ஓடி எடுத்துக்க பாருங்க. வா வா, காசா கொடுத்துட்டு போனோம். ஓடியா.
ஐயோ வரானே, பின்னாடியே தடுத்துன்னு வரானே. ஓடியா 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 பண்ணி ஓடியா ஓடியா ஓடியா
பா, அவங்க வரது வரத்தவனுக்கு காசு கொடுப்பா.
காசு வாங்கறதுல குறிக்கோளாக்குறியா? கரெக்டா கட்டுவியா?
கரெக்டா கட்டுரும்பா நான். என்னை நம்பி கொடுப்பா நீ.
தெரியல, கட்டையில போற வரைக்கும் காசு வாங்குவேன்.
நானும் வாரமானா கண்டிப்பா துட்டு வந்துடும் கண்டிப்பா.
அதுல ஒன்பதாயிரம் தான் இருக்கும், பத்தாயிரத்துல ஆயிரம் ரூபாய் வட்டி பிடிச்சிக்கணும். ஓகேவா? சரி, அவங்க எப்படி காசு கொடுக்குறாங்க நின்னு பாத்துட்டு போ, அப்பதான் உனக்கு அந்த பயம் தெரியும்.
ஓடி ஓடி பண்ணி ஓடி.
வாங்க வாங்க, காசு கொடுங்க காசு கொடுங்க, அதுதானே வந்துக்கிறீங்க.
ஒரு பைத்தியக்காரன் கல்ல தூக்கி அடிக்கிறதுக்கு வரான். இந்த லூசு பையன் காசு கேக்குறான் பாரு.
என்னய்யா காசு வாங்கினா சிரிப்பு அதிகமா வருது, இப்ப எப்படி காசு வாங்குற பாரு. லூசா நானு? ஏய், காசு வாங்கும்போது உங்களுக்கு தெரியாதா அந்த லூசு கிட்ட? எங்க வட்டி காசு? போன வாரமே கொடுக்கல நீ. கேள்வி மூணு வாரமா ஏமாத்துற, ஏரி வேலை காசு போடலன்னு திமுறா.
காசா வேணும் காசு. ஒரு நிமிஷம் இரு, கிட்ட வாங்கடி.
என்னடா பேசுறீங்க இதுக்கு ரொம்ப நேரம்?
ஓகே.
இரு நான் பாத்துக்கிறேன். ஐயோ கட்ட உனக்கு காசு கொடுக்கல தான் எடுத்துன்னு வந்தான். வர வழியில ஒருத்தன் புடிங்கணும் உட்காந்து பாரு, எங்களே கல்லால் அடிக்க வரான்.
இந்த கட்டையனோட பெரிய அடிக்கிறாங்க அந்த ஊர்ல.
பெரிய ரவுடியா சின்ன ரவுடியான்னு அவன் கல்லை தூக்கி அடிக்கும் போது தான் தெரியும்.
என்ன குசு குசுன்னு பேசுறீங்க?
அது ஒண்ணும் இல்ல, நீ வந்தா வாங்கி கொடுத்துடலாம்னு சொல்லிங்கிற.
அப்புறம் நிக்கிறீங்க, வாங்க போலாம். யோ பின்னாடி வாயா. டேய் ஆஹ் பத்தியா, என்ன பார்த்தோன்னு வாயில கை வைக்கிறான் பாரு. kattaiyan தித்தா என்ன?
ஆமாக்கா, நம்ம கிட்ட ஒரு மாதிரி இருந்தா இவனை பார்த்தோன்னு வாயில கை வைக்கிறான்.
இன்னும் கொஞ்ச நேரம் புத்து கல்லுல கை வைக்க போறான் பாரு அவன்.
டேய் தம்பி, என்ன ஊர் நீ? இவங்க கூட காசு பிடிங்க வச்சுக்கிறியாமே. மோ நம்ம சொன்னீங்க பாத்துன்னு பயந்து நிக்கிறான் பாரு. பாத்தியா பவரா? ஏய் காசு வர்றா.
இங்க நின்னு கேக்குற, கிட்ட நின்னு போய் கேளு, தருவான் பாரு.
வாங்கத்தே வாங்கினா ஒரு லட்சம் வாங்குவேன் தானே.
என்னடி சொல்ற?
அவன் கடிதத்தை பார்த்தா பழக மாட்டான் எழுதியா. ஒரு லட்சம் வாங்கிட கூடாது. என்ன ஆம்பளை நீ?
நம்ம பிளான் பண்ண மாதிரியே முடிச்சுட்டோம் மச்சான் அவன் கதைய.
ஏய், அதுக்கப்புறம் வந்து காசே கேட்க மாட்டான் போலுதே.
என்னக்கா சொல்ற?
புரியலையா? அவன் உயிரோட இருந்தா தானே வந்து கேட்க போறான்.
ஆமா பாட்டி, நீ சொல்றது கரெக்டு தான். பேராசைப்பட்டா பெரும் நஷ்டம் தான்.
அவன்கிட்ட வட்டி காசு கொடுக்க முடியாதுன்னு அவனை சாவடிச்சுங்க.
கூட நின்னே குழி பயிர் பத்தியா? நாங்க ரெண்டு பேரும் பத்தாயிரம் பத்தாயிரம் தான் வாங்கினோம். நீ ரொக்கமா ஐம்பதாயிரம் வாங்கிக்கிற.
நம்ம ஒண்ணு சொன்னா அவளுக்கு ஒண்ணு சொல்ற ஆளுக்கு வாங்கிட்டு வீட்டுக்கு போலாம்.
வா பாட்டிமா.
நானா தெருவே வெரிசோடி போய்க்குதா?
ஆமாண்ணா.
ஏய், அங்க போற ஒருத்தன் உயிர்ந்து கெடுக்கிறான்.
வாண்ணா வாண்ணா தூக்கணும்.
வாங்கடா வாங்கடா, வந்து தூக்குங்கடா தூக்குங்கடா.
கையில இருக்கிற காசு புடுங்கடா.
ஏய், இன்னும் தூக்க வரலையாடா நீங்க?
உன்னை யாரா தூக்க வந்தது?
ஊர்ல வட்டி அதிகமா விட்டான் பாரு, அவனுக்கு வந்து இப்ப வலிப்ப.
டேய், இது வலிப்பு இல்லடா, ஒரு பைத்தியம் கைத்து கட்டி தூண்டான்டா. ஐயோ, ரத்தம் நிக்க மாட்டேங்குதுடா. டேய் தூக்குங்கடா தூக்குங்கடா.
அதை தாண்டா சொல்ல வந்தான், நீ எங்கடா சொல்ல விட்ட? வட்டி கேட்டு தொல்லை பண்ண.
ஏன் ஹாஸ்பிட்டலுக்கு போனா கூட தேட மாட்டேன், நாங்க போயிட்டு வரட்டுமா?
டேய் டேய், ஏன்டா அப்படி சொல்றீங்க? தூக்கி போங்கடா. டேய்
அவன் முக்கா பைத்தியம் கூட இல்ல, முழு பைத்தியம். விஷ தலைக்கு ஏற்று இருக்கான். நீ எங்களை கட்டிட்டுனா போடா பாய்.
டேய் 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 டேய், காப்பாத்துங்கடா. உங்களை சிரிக்க வைக்கிறதுக்காக நாங்க டெய்லி வீடியோ போட்டுக்கிட்டே இருக்கோம். அதுக்கு நீங்க ஒன்னே ஒன்று தான் பண்ணணும், உங்க முழு ஆதரவு எங்களுக்கு கொடுங்க மக்களே.
நீங்க பண்ற ஒரு ஒரு கமெண்ட்டும் எங்களுக்கு மோட்டிவேஷனா இருக்கும். மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.